திராவிடம்னா எனக்கு என்னன்னே தெரியாது, அதெல்லாம் படிச்ச ஆளுகளுக்கு தான் தெரியும் என்று சொல்லக்கூடியவரை ஒரு திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சியாக பொதுச் செயலாளராக கொண்டு வந்து நிறுத்திய ஒரு பெரிய பெருமை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா யாருக்கு சேரும்னா சசிகலாவுக்கு தான் சேரும். ஏன்னா சசிக்கு இப்ப இப்போது இருக்கக்கூடியவர்கள்ல ஓபிஎஸ் அணி இருக்கிறது. ஓபிஎஸ்ஐ உருவாக்கியது யாரு? இதே சசிகலா தான். டிடிவி தினகரன் ஒரு கட்சி நடத்துகிறார். அது வந்து முடிந்து போன கட்சியாக இருக்கிறது, பேருக்கு இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டங்களில் பகுதிகளில் மட்டும் தங்களுடைய சாதி வாக்காளர்களை உசுப்பேத்துவதற்காக ஒரு சாதி கட்சி மாதிரி ஒன்று நடத்திட்டு இருக்கிறார். அப்போ டிடிவி தினகரனை உருவாக்கியது யாரு? சசிகலா. ஓபிஎஸ்சி உருவாக்கியது சசிகலா. எடப்பாடியை தேர்வு செய்தது யாரு? சசிகலா. அப்ப இந்த கட்சியை அழித்தது யாரு? AMIT SHA இன்றைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறார். முன்கூட்டியே அழித்ததற்கான எல்லா முகாந்திரத்தையும் ஏற்பாடு செய்து கொடுத்ததுல சசிகலாவுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. அப்ப பாஜக பாதியை அழிக்கிறது என்று சொன்னால் கொள்கையற்றவர்களே, எந்த சித்தாந்தமும் இல்லாதவர்களே, அறிவு வலிமை இல்லாதவர்களே, ஆற்றல் இல்லாதவர்களே, தற்குறிகளை தலைமைக்கு கொண்டு போய் சேர்த்ததுல சசிகலாவுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. அதனை தொடங்கி வைத்த பங்கு வந்து ஏறத்தாழ வந்து ஜெயலலிதாவுக்கு இருக்கிறது. அதை முடித்து வைத்த பொறுப்பு வந்து சசிகலாவுக்கு இருக்கிறது. அப்ப இந்த கட்சியினுடைய கதை இறுதி இறுதி அதாவது ஒரு படத்துல கடைசி ரீல் ஓடுதுங்கிற மாதிரி அதிமுகவினுடைய இறுதி கட்ட காட்சிகள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி இது கட்சியா இருக்குமா, இல்ல கொங்கு மண்டலத்துக்கான கட்சியா மாறிடுமா? ஏன்னா அது இனிமே செல்லுபடி ஆகாது என்கிற நிலைமை வந்துருச்சு.